Tiruvannamalai அண்ணாமலையார் திருக்கோயிலில் விடுமுறை நாளான நேற்று ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மூன்று மணி நேரம் நீண்ட வரிசையில் நின்று சாமி தரிசனம் செய்தனர். உலக பிரசித்தி பெற்ற பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தி தரும் ஸ்தலமாக விளங்கக்கூடிய அண்ணாமலையார் திருக்கோயிலில் பள்ளிகளுக்கு கோடை விடுமுறை விடப்பட்டதாலும் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினம் என்பதாலும் அதிகாலை முதல் பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் மூன்று மணி நேரத்திற்கு மேலாக காத்திருந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். நேற்று அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு ஆகம விதிப்படி கோவில் நடை திறக்கப்பட்டு உண்ணாமலை அம்மன் உடனாகிய அண்ணாமலையாருக்கு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்தனர். அதனைத் தொடர்ந்து அதிகாலை முதல் பக்தர்கள் கிழக்கு திசையில் அமைந்துள்ள ராஜகோபுரம் நுழைவு வாயில் வழியாக வந்து நீண்ட வரிசையில் காத்திருந்து அண்ணாமலையார் உடனாகிய உண்ணாமலை அம்மனை தரிசனம் செய்துவிட்டு பின்னர் திருமஞ்சன கோபுரம் வழியாக வெளியே செல்கின்றனர். உள்ளூர் பக்தர்கள் மட்டுமின்றி வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுகளிலிருந்தும் அண்ணாமலையார் திருக்கோயிலுக்கு வந்துள்ளதால் பக்தர்கள் கூட்டம் அலைமோதி வருகின்றது. கோடை வெயிலின் தாக்கத்தால் வெப்பம் அதிகரித்து காணப்பட்டு வரும் நிலையிலும் கோவில் வளாகம் முழுவதும் தேங்காய் நார் விரிப்புகள் போடப்பட்டு பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சாமி தரிசனம் செய்தனர். நீண்ட வரிசையில் காத்திருக்கும் பக்தர்களுக்கு திருக்கோவில் சார்பாக திருக்கோவில் முழுவதும் நீர்மோர் மற்றும் குடிநீர் வழங்கப்பட்டது.